காலையில் என்னோட மூட்டு வலிக்கு தீர்வு தர மாதிரி பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக என்னென்ன உணவு சாப்பிட்றேன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவு கூடங்க முடக்கத்தாந்தழை பொடியை போட்டு நைட்டு கலக்கி வச்சுட்டேனுங்க. இப்போ காலையில் எந்திரிச்சு சுட்டு எடுத்திருக்கிறனுங்க. புளிக்க வச்சு அதில் நம் உடம்புக்கு நன்மை தயக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வளர்த்தெடுத்து பக்குவமாக சுட்டு எடுத்து வச்சிருக்கிறனுங்க. இது வந்து நேற்று காலையில் வச்ச தட்டைப்பயிர் குழம்புங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சதுங்க. நைட்டு ஒருக்கா சுண்டை வச்சு இப்போ காலையில் ஒருக்கா சுண்டை வச்சு இதில் பாருங்க உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாம் கரையாமல் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் இருக்குதுங்க. சக்தி வந்து நம்மளுக்கு அப்போத்தான் கிடைக்குங்க. இது வந்து அயனும் புரோட்டீனும் நிறைந்த உணவாக நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பயன்படுத்தி அது கூட குரு வித்தை பயிற்சியும் செஞ்சு மூட்டு வலியிலிருந்து நானும் மீண்டு வந்துட்டேனுங்க. உங்களுக்கு தேவைன்னா விருப்பப்பட்டா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் பவுனம்மா நான் அடுத்தடுத்து சைவத்திலையும் அசைவத்திலையும் செஞ்சு போட இருக்கிறனுங்க. அதற்கு நீங்க பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.